வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் ரெக்டாங்கிள் டைப்பில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க, போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு தனியாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு போர்வெல் தனியாக வந்துடுங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் மூலிமா ஓடிட்டுருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஃப்ரீ இபி இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேரில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஃப்ரீ இபி வந்துடுங்க. Veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயது இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல நாட்டு மரமுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்லா அதிகமாக விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம் தான் அதிகமாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் வந்துடுதுங்க.
இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் மொத்த விலையாக சொல்கிறாங்க. மொத்த விலையை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.